இப்போ வந்து நான் காலேஜ் படிக்கிறேன். என் காலேஜில் 3000 பேர் படிக்கிறான். என் காலேஜில் 3000 பேர் படிக்கிறவனுங்க 3000 பேருக்கும் சீமான் ஓட்டு தான். நானே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச பசங்க தான் எல்லாருமே, எனக்கு தெரிஞ்ச பசங்க தான் எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஒரு குழந்தைய அட்டைப்பெட்டியில் வச்சு இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அட்டைப்பெட்டியில் வச்சு அதை கொண்டு போய் உரியவர்கள்ட்ட சேர்க்கறதுக்கே ஒரு சரியான ஒரு நிலைமை இல்லை.
இது
அந்த சூழ்
இப்போ இந்த தாட்டி அவர் ஜெயிக்கலன்னா என் புள்ள வந்து ஓட்டு போடுவான் அவருக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா என் பிள்ளைகிட்ட நான் சொல்ல வேண்டாம்
வருங்கால சன்னதிகளை வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ நாங்களே இப்போ எங்கள் ஓட்டுகள் கம்மியானாலும் பரவாயில்ல, ஆனால் பின்னாடி வராங்க பாருங்க, அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. அவர் வந்து
சீமானால மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவெள்ளியை கொண்டு வர முடியும்.
வலையை எடுத்துகிட்டு போறியோ இல்லை எதை எடுத்துகிட்டு போறியோ, குண்டு ரெண்டு குண்டு எடுத்துகிட்டு போடானுங்கிறாரு. குண்டு எடுத்துகிட்டு போய் போடு, பேசுறது என்கிட்ட தான் வரணுங்கிறாரு.
ஏன்னாக்கா ஏன் காலேஜ் எடுத்துங்க, ஸ்கூல் பிள்ளைங்களை எடுத்துங்க, யாருன்னாக்கா சீமான் சீமான் சீமான்.
அப்போ
பிரதர், இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குது, அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து 50 வருடத்துக்கு மேலே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே கவர்மெண்ட் தான் தமிழ்நாட்டை ரூல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மாற்றம் சொல்லிட்டு இப்போ சீமான், அண்ணாமலை இதுமாரி கட்சிகள்லாம் வர்றாங்க, தலைவர்கள் வர்றாங்க. இப்போ யங்ஸ்டர், இப்போ இருக்கிற கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்லாம், இப்போ புது ஓட்டர்ஸ் இருக்காங்களே, இவங்களாம் இந்த வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் யாரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து யாரை சூஸ் பண்ணாங்கன்னா சீமானை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தான் வடக்கன்ஸை வெளில அனுப்புனார். இப்போ பொள்ளாச்சி வேலைக்கு போனோம் தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கே இப்போ வடக்கன்ஸ் அங்கே அடித்தானோ. வடக்கன்ஸை வந்து வெளில அனுப்புனதே சீமான் தான். அதனால் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
சீமானுங்கிறது வந்து அவரோட கருத்து, அவரோட அரசியல், முக்கியமாக வந்து பிரபாகரனை முன்னிட்டு வச்சதுனால நாங்கள் எல்லாமும் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம். அவரோட இப்போ ரீசெண்டாக நடந்தது, சென்னையில் நடந்தது எல்லாம் வெள்ளத்தெல்லாம் பாதித்தாங்க. அதுக்கு முன்னுரிமையாக போய்ட்டு அவர் பண்ணது, ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன தேவையானது எல்லாமே அவர் வந்து பண்ணாங்க. குடும்பத்துக்கு மிளகாத்தூள் எல்லாமே அவர் வந்து பண்ணாங்க. இதே வேறு உள்ள ஆள்லாம் வந்து சும்மா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்துட்டு போயிடறாங்க. ஆனால் அதுக்குள்ளே காசு அவர் பார்க்காம அதுக்குள்ளே ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன தேவை, ஒரு நாளுக்குள்ளது என்னென்ன இதெல்லாம் அதெல்லாம் அவங்க வந்து கொடுத்தாங்க. அதனால அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு.
அவர் வந்து இப்போ வந்து நான் காலேஜ் படிக்கிறேன். என் காலேஜில் 3000 பேர் படிக்கிறான். என் காலேஜில் 3000 பேர் படிக்கிறவனுங்க 3000 பேருக்கும் சீமான் ஓட்டு தான். நானே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச பசங்க தான் எல்லாருமே, எனக்கு தெரிஞ்ச பசங்க தான் எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இது நான்
அவர் கூட இப்போ ஒரு மேடையில் பேசியிருந்தாரு, தொடர்ச்சியாக வந்து டிஎம்கே உதயசூரியனுக்கும் ஏடிஎம்கே ரெட்டை இலைக்கும் ஓட்டு போட்டுட்டீங்க, ஒரு முறை மாற்றி எனக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பாருங்க, இந்த சிஸ்டத்தையே புதுசாக மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல, அது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது வாய்ப்பு உண்டு ப்ரோ, 100% வாய்ப்பு உண்டு.
அது வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த தாட்டி அவர் ஜெயிக்கலன்னா என் புள்ள வந்து ஓட்டு போடுவான் அவருக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா என் பிள்ளைகிட்ட நான் சொல்ல வேண்டாம்.
வருங்கால சன்னதிகளை வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ நாங்களே இப்போ எங்கள் ஓட்டுகள் கம்மியானாலும் பரவாயில்ல, ஆனால் பின்னாடி வராங்க பாருங்க, அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. அவர் வந்து இருக்கணும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்தவரையிலும்.
அவர் ஒரு மேடையில் பேசுவார்ல, என்னோட ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வருவாங்க, நான் அவங்களுக்காக தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அது உண்மைதானா?
அதுதான்
அது உண்மையா அந்த கனவு வந்து பளிச்சிரும்னு நினைக்கிறீங்களா?
100% அது நடக்கும், கன்ஃபார்மாக நடக்கும்.
நான் வந்து சின்ன பிள்ளை டிஎம்கே தான் ஓட்டு போடணும்னு நானும் ஆசைப்பட்டேன். இப்போ நான் வந்து படிச்சுட்டேன், ஒரு டிகிரி வாங்க போகிறேன். இப்போ வந்து நான் சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறேன். நாளைக்கு என் பிள்ளைகிட்ட நான் சொல்ல வேண்டாம் சீமானுக்கு ஓட்டு போடணும், அவனே என்கிட்ட சொல்லிட்டு போவான் நான் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேன்ட்டு.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிட்டு.
அதான் சீமான்.
இப்போ இந்த இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து ஜாதியெல்லாம் முக்கியம் கிடையாதுன்னு அதிகமாக விழிப்புணர்வை யார் ஏற்படுத்துறான்னு நினைக்கிறீங்க? எந்த தலைவர் ஏற்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்க?
Seeman 100% seeman, 100% seeman. அவர் மட்டும்தான் இப்போ இன்னொரு ஜாதி இது எதுவுமே வேணான்ட்டு நான் ஒரு தமிழன்ட்டு ஒரு முன்னுரிமையாக நிற்கிறாரு. ஃபஸ்ட்டாக நிற்கிறது சீமான் மட்டும்தான். அதுக்கப்புறம்
மீனவர்களுக்காகலாம் நிறைய பேசுறாருல, ஏன்னா அதிகமாக கடற்கரைக்கு மீன் பிடிக்க போகும்போது அவங்க இலங்கை ராணுவம் சுட்டு கொன்னுடுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் அவங்க கடலை நம்பி தான் இருக்காங்க. ஆனால் அவர் வந்துட்டா நெய்தல் படம் அமைப்பேன், நெய்தல் படம் மீனவர் தொட்டா அவனை தூக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசுறாருல, அது நிறைய வரவேற்பை பெறுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
அது இல்லை ப்ரோ, அது வந்து நான் மீன் பிடிக்க போகிறாங்க, அவங்கள குண்டை போட்டு அவனை சுட்டு கொல்றாங்க. இவர் என்ன சொல்கிறார், நான் குண்டை தரேன்டா கொண்டு போய் வீசுங்கடா அப்படின்னு எந்த யார் சொல்லுவா? அவர் குண்டை போடுங்கடா, வலையை எடுத்துகிட்டு போறியோ இல்லை எதை எடுத்துகிட்டு போறியோ, குண்டை ரெண்டு குண்டை எடுத்துகிட்டு போடானுங்கிறாரு. குண்டை எடுத்துகிட்டு போய் போடு, பேசுறதுக்கு என்கிட்ட தான் வரணுங்கிறாரு. அப்போ யாருக்கு ஓட்டு போடாங்க? அவருக்கு தான். மீனவருக்கு யார் சப்போர்ட் பண்ணாங்க?
யாரும் பேச்சுவார்த்தை இல்லை, பேசுகிறாங்களே அது வரையும்.
இத்தனை வருஷமாக சுட்டு கொன்னாங்க, யாருமே வந்து பேசலை. அவர் வராதுக்கு முன்னாடியே சொல்கிறாரு மீனவனுக்கு சப்போர்ட் நான் பண்ணுவேன்ட்டு. அப்புறம் அவர் தான் ப்ரோ வருவார். நாளைக்கு என் பிள்ளைகிட்ட நான் சொல்லி அனுப்புவேன். நான் சொல்லண்டாம், என் பிள்ளைய என்கிட்ட சொல்லுவான் நான் சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறேன்ட்டு. அந்த மாதிரி தான் ப்ரோ.
அவர் வரக்கூடிய தேர்தலில் முதலமைச்சர் அவர் வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு உண்டு ப்ரோ, கண்டிப்பாக உண்டு.
வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு, இந்த வருஷமே கண்டிப்பாக உண்டு. என் காலேஜ் ஃபுல்லாக அவனுக்கு தான் என் காலேஜ் ஃபுல்லாக அவருக்கு தான் போடுவாங்க.
அவர் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு ப்ரோ.
எல்லா காலேஜ்லேயும் இந்த மாதிரி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே ஹீரோ வந்து சீமான் தான் போட்டுருவாங்க எல்லாம்.
அவ்வளோதான் ப்ரோ.
ஜாதி பார்த்து பழக மாட்டேன்னு சொல்லியிருப்பார்ல, ஒரு ஃபேமஸ் டைலாக் ஒன்று, அது எங்கே பார்த்தாலும் வைரலாக போயிட்டு இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அதை, அந்த வார்த்தையை?
அது வந்து
இப்போ வந்து நாங்களுமே அதான் சொல்கிறோம், ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம். அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான் நிற்கிறவங்க எல்லாமே வேற ஒரு ஜாதி தான், ஆனால் நாங்கள் பழகவே மாட்டோம். ஏன்னா எனக்கு ஒன்றா எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி தான் ஜாதி பார்த்து நாங்கள் பழக மாட்டோம். ஜாதி பார்க்குறோன்னே நாங்கள் சேரவே மாட்டோம். அது ஒரு விஷயம். எல்லாருமே நம்ம பசங்க தான், அந்த மாதிரி வச்சுட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான்.
நன்றி
ஓகே
சார். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. இதில் வந்து மக்களுக்காக மக்கள் போராட்டங்களை அதிகமாக முன்னெடுத்து பண்ணுறது யாருன்னு நினைக்கிறீங்க? அதிகமாக மக்களுக்கு குரல் கொடுக்குறது யாருன்னு நினைக்கிறீங்க? இளைஞர்களுக்கெல்லாம் இளைஞர் மனதிலெல்லாம் அதிகமாக ஆழமாக பதிஞ்சிருக்கிற தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலையில சென்னையில் பயங்கர வெள்ள புயல் நடந்தது. அதில் ஒரு குழந்தைய அட்டைப்பெட்டியில் வச்சு இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அட்டைப்பெட்டியில் வச்சு அதை கொண்டு போய் உரியவர்கள்ட்ட சேர்க்கறதுக்கே ஒரு சரியான ஒரு நிலைமை இல்லை. அந்த சூழ்நிலை சென்னை ஆயிட்டு.
ஆனால் சீமான் என்னன்னா, சீமான் உலகத்துக்கே இந்த தமிழ்நாட்டுக்கே குரல் கொடுக்கறது சீமான் தான். சீமானால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவெள்ளியை கொண்டு வர முடியும். ஏன் படிக்கிற மக்கள் இருக்காங்க, இந்தோ எய்தாப்புல நிற்கிறாங்க, இந்த பின்னாடி நிற்கிறாங்க, இந்த மக்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கறது யாருனாக்கா அது சீமானாக தான் இருக்க முடியும். ஏன்னா சீமான் மாதிரி ஒரு துணிச்சலவான ஒரு அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியாது. சீமான்னாக்கா ஏன் காலேஜ் எடுத்துங்க, ஸ்கூல் பிள்ளைங்களை எடுத்துங்க, யாருன்னாக்கா சீமான் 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 அவங்கள தான் விரும்புகிறாங்க. ஏன்னா நல்லதே சொல்கிறாரு, நல்லதே செய்கிறங்கன்னு நினைக்கிறாரு. ஆனால் அவங்கள தான் மக்கள் கொண்டு வரணும். அதனால சீமானை முதல்ல நான் என்ன யாரை பாராட்டணும்னா சீமானை வந்து நிச்சயமாக நான் வந்து பாராட்டக்கூடியது சீமான் வரணும்.
வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற செய்யணும். மாணவர்கள் நிச்சயமாக செய்வாங்க. அதே காலேஜ் மாணவர்கள், படிக்கின்ற மாணவர்கள் நிச்சயமாக சீமானை வந்து முதல்வர் ஆக்கிறதுக்கு முன்முயற்சி செய்வாங்க. அது நிச்சயமாக எனக்கு தெரியும்.
இப்ப நிறைய கொள்கைகளை திட்டங்களை முன்வைக்கிறாருல்ல, அதெல்லாம் நீங்க அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? புது புது மாற்றமா சிஸ்டத்தை மாத்துற மாரி புது புது திட்டங்கள் சொல்றாரு. விவசாயத்தை அரசு பணி, ஆடு மாடு வளர்ப்பதை அரசு பணி ஆக்கணும், அது மாதிரி நிறைய திட்டங்களை முன்வைக்கிறாருல்ல, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஆ ஆ
அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தினா மக்களுக்கு வந்து பொருளாதாரத்துல மேம்பட்டுறலாம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சீமான் நினைச்சா முடியும். அதாவது மக்களுக்கு போய் சென்றடைகிறதுக்கு சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்கணும். அது சீமானால முடியும். நிச்சயமா மக்களை தேர்ந்தெடுத்தா அவங்க அவங்க வீட்டுக்கு போய் சேர்ற அளவுக்கு சீமான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். அவங்கள சீமானை கொண்டு வரதுக்கு மக்களும் தயாராக இருக்கணும்.
வரக்கூடிய 2024 பாராளுமன்ற களம் வந்து சீமானுக்கு எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா நிச்சயமா வெற்றிகரமாக அமையும். அது மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, மாணவர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமா சீமான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா 100%, 90% சீமான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.